SMART KHAKKI'S திட்டத்தில் குற்ற சம்பவங்களில் ஈடுபடுபவர்களை எளிதாக செயலி மூலம் கண்டறியலாம் என்றும் 24 மணி நேரமும் இருசக்கர வாகனங்கள் பெட்ரோல் தயார் நிலையில் இருக்கும் என கோவை மாவட்ட எஸ்பி கார்த்திகேயன் தெரிவித்துள்ளார்.
கோவை PRS வளாகத்தில் கோவை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் கார்த்திகேயன் SMART KHAKKI'S திட்டத்தை தொடங்கி வைத்தார். இந்த திட்டம் மூலமாக கோவை மாவட்ட காவல் நிலையங்களில் பணிபுரியும் காவலர்களுக்கு 33 இருசக்கர வாகனங்கள், கைரேகை கருவி, அந்த கருவி மூலமாக எளிதாக குற்ற பின்னணி இருப்பவர்களை எளிதாக கண்டுபிடிக்க உதவும் body camera, DD machine, advance walkie talkie உள்ளிட்ட புதிய உபகரணங்களை போலீசாருக்கு வழங்கி இருசக்கர வாகனத்தை மாவட்ட எஸ்பி கார்த்திகேயன் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். குற்றவியல் தடுப்பு, போக்குவரத்து ஒழுங்குமுறை மற்றும் பொதுமக்கள் பாதுகாப்பை உறுதி செய்யும் நோக்கில் ரோந்து வாகனங்கள் வழங்கப்பட்டது. பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய கோவை மாவட்ட எஸ்பி கார்த்திகேயன், SMART KHAKKI'S திட்டம் மூலமாக குற்ற சம்பவங்களில் ஈடுபடும் நபர்களை புகைப்படம் எடுத்து செயலில் பதிவு செய்தால் அவர்களின் முழு தகவல் போலீசாருக்கு கிடைக்கும் என்றும் 24 மணி நேரமும் இருசக்கர வாகனங்கள் பெட்ரோல் தயார் நிலையில் இருக்கும் என தெரிவித்தார். அதேபோல இந்த திட்டம் மூலமாக கல்லூரி, பள்ளி போன்ற பகுதியில் எந்தவிதமான பிரச்சனைகள் இல்லாமல் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுவார்கள் என்றும், குறிப்பாக அதிகாலை 2 மணி முதல் 5 மணி வரை இந்த பெட்ரோல் வாகனங்கள் பயன்படுத்தப்படும் எனவும், இந்த இருசக்கர பெட்ரோல் வாகனங்கள் ஒவ்வொரு காவல் நிலையங்களுக்கு 2 முதல் 3 வரை வழங்கப்பட்டிருப்பதாகவும் கூறினார். சூலூர் பகுதியில் காவலரை கத்தியால் குத்திவிட்டு அவர் மனைவியிடம் நகையில் பறித்து சென்று திருடர்கள் குறித்து துப்பு கிடைத்து விட்டதாகவும் விரைவில் அவர்களை கைது செய்ய போவதாகவும் கூறியுள்ளார். அதே போல சூலூரில் பிடிப்பட்ட 235 கிலோ கஞ்சா ஆந்திர மாநிலத்திலிருந்து வேறு மாநிலத்திற்கு கொண்டு செல்லும் வழியில் தகவல் கிடைத்து அதனை பறிமுதல் செய்ததாக தெரிவித்தார். போதைப் பொருள் குறித்து இளைஞர்களிடம் தொடர்ச்சியாக விழிப்புணர்வு ஏற்படுத்தி வருவதாகவும், தற்போது கல்லூரிகள் திறந்து இருப்பதினால் மாணவர்களுடன் நேரடியாக சென்று போதைப் பொருள் தீமை குறித்து எடுத்துரைத்து வருவதாகவும் கூறினார்.
கோயம்புத்தூர் மாவட்டத்தில் குற்றங்களை குறைக்கிறதுக்காகவும் பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கான பாதுகாப்பை உறுதி செய்வதற்காகவும் விசிபிள் போலீசிங் அதை என்ஷூர் பண்ணுறதுக்காகவும் இன்றிலிருந்து SMART KHAKKI'S என்ற ஒரு பேட்ரோலிங் சிஸ்டம் இன்ட்ரடியூஸ் பண்ணுறோம். இந்த பேட்ரோலிங் சிஸ்டம் வந்து 24/7 24 மணி நேரமும் தொடர்ந்து ஒரு ஒரு காவல் நிலையத்திலையும் இயங்கும். ஹெவி ஸ்டேஷன்ஸ் அந்த ஸ்டேஷனில் 2லேருந்து 3 பேட்ரோல்கள் தொடர்ந்து இயக்கப்படும். இவங்களுக்கு வந்து ஸ்பெசிஃபிக்காக ஒரு ஒரு ஸ்டேஷன்லேருந்தையும் நாமினேட் பண்ணி இந்த காவலர்களை செலக்ட் பண்ணி அவங்களுக்கு 2 நாள் தொடர்ந்து பயிற்சி கொடுத்து அவங்களுக்கு கல்லூரி மாணவர்களிடையே இந்த போதைப் பொருள் பழக்கம் குறைஞ்சிட்டு இருக்கு. அதே நேரத்தில் அவங்களுக்கு இந்த விழிப்புணர்வும் ஏற்படுத்த வேண்டியது இருக்குது. ஸோ இப்போ காலேஜஸ் ரீஓப்பனிங் டைமு, ஒரு ஒரு காலேஜஸையும் நானும் பர்சனலாக போயிட்டு 2-3 காலேஜஸ் போய் அட்டன் பண்ணேன். இன்ஸ்பெக்டர்ஸும் டிஎஸ்பிஸும் போயிட்டு இந்த ஃப்ரெஷர்ஸ் வரவங்ககிட்ட போயிட்டு அந்த நாளில் வந்து நம்ம அவங்களுக்கு இந்த அவேர்னஸ் கொடுக்குறோம். இந்த போதைப் பொருளால் ஏற்படக்கூடிய தீமைகள் என்ன அப்படின்றத அவங்களுக்கு நம்ம விழிப்புணர்வு ஏற்படுத்திட்டு இருக்கோம். இதன் மூலியமாக நம்ம டிமாண்டையும் குறைக்கிறதுக்கான முயற்சிகள் எடுத்துகிட்டு இருக்கோம்.
சார், மொத்தம் எப்படி இந்த ஸ்கீமில் இன்வால்வ் பண்ணியிருக்கோம் சார்? அவங்க என்ன ஷிஃப்ட் பேசிஸில் ஒர்க் பண்ண?
அவங்க வந்து ஏபிஏ ஷிஃப்ட்டில் மூவ் பண்ணுவாங்க. அவங்களுக்கு ஆல்டர்னேட்டிவாக ஒரு பர்சன் இருப்பாங்க ஸ்டேஷனில். ஸோ 8 மணி நேரம் டியூட்டியில் இருப்பாங்க தொடர்ந்து.
மொத்தம் எவ்வளோ பேர் இருக்காங்க?
மொத்தம் 70 பேர் இருப்பாங்க.